நகர உறுப்பினர் நகரமன்ற உ- உறுப்பினராகவும் இளைஞரணி பொறுப்புகளையும் பல்வேறு கட்ட பொறுப்புகளெல்லாம் வகிச்சிருக்காங்க. அப்படிலாம் இருந்தோம் இன்றைக்கு வந்து அந்த கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கடுகளவு கூட இவங்க குடும்பத்துக்கு ஆதரவா இல்லை. இந்த கொலை நடந்து பத்து மாதம் ஆகுது. இந்த பத்து மாதம் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்களும் அமைதி காத்தோம். அந்த அமைதிக்கு இன்னும் இடம் கிடைக்கலன்னொன்னே இனியும் வெள்ளாளர்கள் பொறுக்க கூடாதுங்கிறதுனால இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து உடனே நடத்தணும் அப்படின்னு சொல்லி முந்தா நாள் முடிவு பண்ணி நாங்க இதை உடனே நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்க எல்லாருக்கும் அழைப்பு விடுச்சேன். இதுல என்னன்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுங்க. உங்களை காவந்து பண்றதுக்கு அண்ணா திமுகவோ திமுகவோ பாஜகவோ இங்க எந்த ஒரு இயக்கமும் வராது. நீங்க தான் ஆடாட்டினாலும் தன்னோட சதையாடுங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ரத்தம் இங்க சமுதாய வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் உங்களோட உயிர் உள்ள வரைக்கும் உங்களோட பயணிக்கின்றத சொல்லி உரையை ஆரம்பிக்கிறேன். காவல்துறை பல பல்வேறு கட்ட நெருக்கடிகளை கொடுத்து இந்த போராட்டம் பண்ண வேணாங்கிற இதுல முயற்சியில வந்து கடுமையா இருக்காங்க. நான் காவல்துறையிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன். நான் நேத்தியே உங்ககிட்ட சொன்னேன். அதாவது நேத்தி நைட்டு கொலை நடந்து பிரேதத்தை வாங்காம நான் நீடாமங்கலத்தை வச்சு சாலை மறியல் பண்ணி அரசியல் பண்ணல. நான் கேட்கக்கூடிய விடைகளுக்கு காவல்துறையும் தமிழக அரசும் பதில் சொல்லி ஆகணும். கொலை நடந்தப்பட்ட அப்பு என்கிற ஹரிகரன் நீடாமங்கலத்தை சேர்ந்தவர். அவரது தாய்மாமன் கோவிந்தங்கிறவர் நீடாமங்கலத்தில் பிறந்தவர். அவர் பல்வேறு இந்த கட்சியில பல்வேறு பொறுப்புகள்ல செயலாற்றக்கூடியவர். அந்த இயக்கத்துக்காக நான்கு முறை சிறை சென்றவர். இவ்வளவு நிகழ்வுகள் நடந்தும் இந்த கட்சி அவரோட பிரேதத்தை எடுக்கிறதுக்கு அன்னைக்கு கூட துக்கத்துக்கு கூட இந்த இயக்கங்கள் வரல. இதுல நல்லா நீங்க எல்லாம் உணர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு செயல். ஏன் வரல? இங்க என்ன நடக்குது அப்படின்னா சாதி அரசியல் நடக்குது. சாதி அரசியல்ல வெள்ளாள மட்டும்தான் சாதி பார்க்காம ஒவ்வொரு இடத்துலயும் மாடு மாதிரி உழைக்கிறோம். நம்மளை ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அடக்குமுறைக்கு உள்ளாக்குறோம். நமக்கு சொல்றான் பிள்ளைமார் வந்து சண்டை வம்புக்கு போக மாட்டோமா? யாரா சொன்னது? பிரிட்டிஷ்கார காலத்துல வஉசிக்கு விலங்க கையில மாட்டி கால்ல மாட்டி கழுத்துல மாட்டி ரவுண்டு கருங்கல்ல கட்டிக்கிட்டு செக்க இழுக்க சொன்ன வம்சண்டா. நாங்க சிறைச்சாலையில உள்ள புக்கு படிச்ச வரலாறு கிடையாது. எங்களோட வரலாறை புரட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலே முடிஞ்சு போயிடும். எங்க வரலாறு நீங்க என்ன ஏதோ பயந்தோம் வாழ்ந்தோம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெள்ளாளன் தொட்டவனோட வரலாறு நீ திருப்பி பாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல வெள்ளாளன் தொட்டவன திரும்ப இருந்திருக்கானா?
நாங்க ஏன் அகிம்சை வழியில போயிட்டு இருக்கோம்? எங்களுக்கு என்ன சண்டை போட தெரியாதா? அருவாய் இருக்க தெரியாதா? வன்முறையை நடத்த தெரியாதா? அதெல்லாம் விரும்பல. நீங்க இளைஞர்களை நல்ல வழியில எடுத்துட்டு போகணும், இளைஞர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும்னு சொல்லி போனா எங்களை சீண்டிக்கிட்டே இருக்கீங்களே, எந்த அடிப்படையில சீண்டிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த குற்றத்துல இது வந்து சாதாரண பழக்கடையில ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கோவில் இருந்ததுன்னா ஒரு கல்லால அடிச்சாரு, ஒரு கம்பியால அடிச்சாரு, இயற்கையான மரணம்ட்டு இதை நாங்க விட்டுட்டு போயிடலாம். கொலை நடத்தப்பட்ட குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்ட் அருண் என்பற கபாதி நாயி கூலிப்படைக்கு பணத்தை கொடுத்துட்டு மலேசியாவுக்கு பிளைட் ஏறி போறான். அந்த பிளைட் ஏறி போன அந்த நிகழ்வை இயக்குனது யாரு? இங்க அவரோட கால் ஹிஸ்டரிய காவல்துறை எடுத்து பார்த்தாங்களா? ஏன் எடுத்து பார்க்கல? அந்த கொலைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய முக்கிய தலைவர்களா இருக்காங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய கடமை இந்த காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கு இருக்குல்ல. என்ன தமிழக அரசு தமிழக அரசுனா பூச்சாண்டி காட்டுறீங்க ஆளுங்கட்சினா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இருபத்தி ஒன்பது தொகுதியில தென் மாவட்டத்துல ஆட்சி அமைக்கக்கூடிய செஞ்சவன் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன். அதை மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் அண்ணா திமுக இருந்தாலும் திமுக வந்தாலும் ஆட்சியை அமைக்கணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டரை கோடி வெள்ளாளர் ஆட்சி அமைக்க முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுங்க. ஏதோ மைனாரிட்டி மைனாரிட்டி ஏன்னா மயிறு கம்யூனிட்டி கம்யூனிட்டிகளா வெள்ளாளர் அவளை கேவலம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கூடையில வெட்டி கொடுத்து அள்ளி கொடுத்து பச்சை சிசுவை இருபத்தி நாலு வயசு இளைஞரை அவன் வாழ வேண்டிய கற்பனை கல்யாணம் நடந்த அவனுக்கு மூணு மாசத்துல அவனோட கனவை சாம்ராஜ்யத்தை ஒழிச்சிட்டு எங்களை வந்து மிரட்டி பாக்குறீங்க. ஏய், உங்க மிரட்டலுக்கு எங்க மயிர் கூட அசங்காதுடா, எங்க மயிர் இருக்கு போற அது கூட அசங்காதுடா. ஏய், காடு மிரட்ட சாத்து கொள்ளாதுடா. வெள்ளாள வெளியில வந்துட்டான்னு வச்சுக்க, இங்க ஒருத்தருக்கு அரசியல் வாழ்வே இருக்காது. நினப்பு வச்சுக்க. உங்க பூச்சாண்டிகளை இங்க பயந்து பலமுறுத்த நினைக்காதீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க காவல்துறை சொல்றாங்க, வழக்கு போட்டாச்சு, ஏவன் குற்றவாளி வெளிநாட்டுல இருந்து வரும்பொழுது உடனே நாங்க கைது பண்ணிடுவோன்னு. எப்ப சார் கைது பண்ணுவீங்க? வெளிநாட்டுல வேலைக்கு போனவன் பணம் காசு சமைச்சு இங்க வந்து கூலிப்படைக்கு காசு கொடுத்து திரும்ப கோயிலோட மகன் வெங்கடேச கொலை பண்ணி வரைபடம் போட்டு கட்டுவீங்களா எங்களுக்கு? இல்ல கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு குற்றவாளியை வெளிநாட்டுல உட்கார்ந்துகிட்டு நீடாமங்கலத்துல உள்ள யார்கிட்ட பேசிட்டு இருக்கானே பட்டியலிட்டு சொல்லவா? கொலை செய்யப்பட்ட குற்றவாளி, கொலை செய்யப்பட்டவனுங்க செல்லையும் கொலை செய்யப்பட்டவனோட செல்லையும் இந்த காவல்துறை ஆராய்ஞ்சதுன்னா அந்த கொலையில முக்கிய பிரமுகர் எவ்வளவு மாட்டுவான்னு தெரியுமா உங்களுக்கு? எந்த அடிப்படையில வெள்ளாளர்களே நீங்க எத்தனை காலம் தான் அவனுக்கு அனுப்புங்க? உங்களுக்கு அடிபணிஞ்சா நாங்க போகணுமா?
தேவையில்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வழக்கு கேட்டா நீங்க வழக்கு கொடுக்கணும். எங்க வழக்கு தான் நீங்க வாங்கி தூக்கி விட்டாச்சிட்டு போறீங்களா? எந்த இடத்துல எங்க வழக்கு நியாயமான தீர்ப்பு கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டுல நாங்களும் பண்ணாத போராட்டமா? நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டங்களை முன்னெடுத்த நடத்துற இந்த வெள்ளாளர் சமூகத்துக்கு கேட்கிறேன். கேட்டா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். எங்க சார் சட்டம் வேலை செய்யுது? தமிழ்நாட்டுல வெள்ளாளனுக்கு சட்டம் கிடைச்சதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். தூத்துக்குடியில சிவகாமிங்கிற ஏழு வயது பெண்ணு கற்பழிச்சு படுகொலை செய்யப்பட்டது. நாலாயிரம் பேரோட தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி வெள்ளாளர் முன்னேற்ற கழக சாலை மறியல் பண்ணுது. நீதி கிடைச்சதா? திண்டுக்கல் மாவட்டம் பாச்சலூர் கிராமத்துல பிரீத்திகாங்கிற ஏழு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் அரசு பள்ளியில செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது. நீதி கிடைச்சதா? உங்க நீதியில யாருக்கு கிடைக்கும்? பணக்காரனுக்கு, அரசியல்வாதிக்கு தானே. காவல்துறை நேர்மையா செயல்பட்டா என்ன மாதிரி இளைஞர்கள்லாம் இன்னைக்கு ஏன் சாதி கொடியை புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு பொது மேடையில வீதியில போராட்டத்துல நிக்கிறோம்? நல்லா சிந்திச்சு பாருங்க. எங்களுக்கு புத்திமதி சொல்லி எங்களை நீங்க அசைமுறைக்கு எங்களை மௌனம் சாதிக்க வைக்கிறீங்க. நாங்க என்ன சார் பாகிஸ்தான்ல இருந்து புழைக்க வந்திருக்கோமா? இல்ல நாங்க பாகிஸ்தான்ல வாழ்றோமா சார்? வெள்ளாளருக்கு இன்னைக்கு டெல்டா மாவட்டத்துல பாதுகாப்பு இல்லை சார். சோழநல்லூர்ல இருந்து சிவகுமாருங்கிற பெத்த மகனோட கல்யாண கல்யாணத்துக்கு போயிட்டு தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில்ல வெட்டி சதைச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்புறாங்க சார். பழைய வியாபாரி நல்ல எழுச்சியா இருந்து உழைச்சி முன்னேறணும், தன்னோட குடும்பத்தை உயர்நிலைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி கல்வியை கல்வியை நிறுத்திட்டு உழைச்ச ஒரு இளைஞரை வெள்ளத்துல வச்சு கூலிப்படையால சிதைச்சிட்டீங்களே சார். இந்த கொலைக்கெல்லாம் யார் சார் காரணம்? கைது செய்ய வேண்டிய குற்றவாளியை கைது செய்யாம மெத்தன போக்கை காட்டிக்கிட்டு எவ்வளவு அலட்சியமான ஒரு போக்கு. கேட்டா வெள்ளாள அராஜகம் பிடிச்சவன். எந்த சார் அராஜகம் பிடிச்சவன்? நீதி நியாயத்தையும் கேட்கிற வெள்ளாளனை பார்த்தா உங்களுக்கு கோவம் தான் சார் வரும். அடக்குமுறையை கைவிடுங்க. கொடுக்க ஓடிய பெட்டிஷன்ல முதல்ல நடவடிக்கை எடுக்க கத்துங்க. நேத்திலிருந்து என்ன பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. போராட்டம் பண்ண வேணாம் பண்ண வேணான்னு. நான் என்ன சாராயம் விற்கிறதுக்கு உங்கள்ட்ட அனுமதி கேட்டனா? இல்ல கஞ்சா விற்கிறதுக்கு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டனா? படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி நாலு வயசு பச்சை சிசு சார். அப்போ எனக்கு அருகில் நீதி கேட்கிறேன். அந்த நீதிக்கு பதில் சொல்லுங்க. கொலை செய்யப்பட்ட ஆளுங்களை கைது பண்ணீங்களா? நீங்க வெளிநாடு போயிட்டான்னு சொல்றீங்கல்ல, வெளிநாடு போனவன அப்பா நீங்க பொண்டாட்டியோ அவன் ஆகி தூக்கி கொண்டாந்து நீங்க ரிமாண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவன் வந்திருப்பானா வந்திருக்க மாட்டானா? அந்த கொலையில இருந்து எப்படி பணம் பத்து லட்சம் ரூபாய் புரட்டப்பட்டது? நிதி உதவி யார் செஞ்சா? அந்த பணம் எங்கிருந்து பரிமாற்றம் செய்யப்பட்டது? அந்த கொலைக்கு பின்னாடி யார் தூண்டுதல் பண்ணினா? இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்லாம உங்க பெத்தல போக்க காட்டி எங்களை சமாதானப்படுத்தி, சார் நீங்க நினைக்கிற மாதிரி கத்திரிக்கை திரிக்கிற வம்சத்திலிருந்து வர்ற சார், வீரத்தை வளைஞ்ச வெள்ளாள வம்சத்தை வந்திருக்கோம். உங்களோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் சிறைச்சாலையை கண்டு அஞ்சுற வம்சத்திலிருந்து நாங்க வரல. இரட்டை ஆயுள் தண்டனைப்பட்ட நாற்பது நாள் நாற்பது ஆண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்த ஐயா வ உ சி சிதம்பரம் பிள்ளை வம்சத்திலிருந்து வந்திருக்கோம்.
நீங்க நினைக்கிற மாதிரி என்னமோ ஏதோ நாங்க கத்திரிக்காய் தின்னுட்டு பிள்ளை மாறு பிள்ளை மாறுன்னு, நான் யார் சார் பிள்ளை மாறு? இந்தியாவை ஆண்டக்கூடிய இங்க எத்தனை வெள்ளாளர் இருந்திருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டுல சுதந்திரத்துக்காக எத்தனை இடத்துல தன்னோட உயிரை துத்தமா நினைச்ச தியாகிகள் வாழ்ந்த ஊருன்னு தெரியுமா உங்களுக்கு? எங்களோட உரிமைகளை உங்கள்கிட்ட நாங்களும் கெஞ்சி கூத்தாடிட்டோம். தொடர்ந்து வன்முறை எந்த இடத்துல பார்த்தாலும் வெள்ளாளர்களை தாக்கப்படுது சார். எண்பத்தஞ்சு வருஷமா வெள்ளாளன் எங்க வீட்டு நிலத்தை வச்சிருக்கான். அங்க சாதி வன்மத்தோட வந்து ஏன் வெள்ளாளன் எழுபது வயசு முதியவரை அடிக்கிறானே, ஏன் வன்முறை எனக்கு தெரியாதா? நீ அருவாடு தான் வெட்டுமா? வெள்ளாள நாகரத்தா வெட்டாதா? அந்த வன்முறையை எடுக்கக்கூடாதுங்கிற இளைஞர்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். என்னவோ உங்களுக்கு மட்டும்தான் அருவா எடுக்க தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் குழப்பம் தெரியும்னா நாங்களே என்ன மூணு மாசத்துல பிறந்து வந்தோமா? இல்ல கேட்கிற மூணு மாசத்துல பிறந்து வந்தோமா? தமிழ்நாட்டுல சண்டைக்கு வம்புக்கு இருந்த சமூகம் சார். சிறைச்சாலையோட சிறைச்சாலையோட வரலாறை எடுத்து பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை சிறைச்சாலையில எவ்வளவு வெள்ளாளர் இன்னைக்கு கைதியா இருக்கான்னு வரலாற்றை எடுத்து பாருங்க. ஏதோ அமைதியா போகணும், நாங்கெல்லாம் வாழ்ந்த இளைஞர்களை நல்லா வழிக்கு எடுத்துட்டு போகணும், நாங்கள் படிச்ச படிப்புக்கும் இங்க இளைஞர்களுக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்களே இவங்களை நல்வழிப்படுத்தணும்னு சொல்லி நாங்க முயற்சி பண்ணனா. ஆனா நீங்க எங்களை அடுக்கு அடக்குமுறையை கையில இருக்கிறீங்க. உங்க அடக்குமுறை என்ன சார் பண்ணா? தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தி மூணு சிறைச்சாலை இருக்கு. வெள்ளாளர்ல நீங்க அடைக்க முடியுமா? எவ்வளவு எத்தனை மண்டபத்தில் அடைப்பீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை திருமண மண்டபம் இருக்கு? தமிழ்நாட்டுல எத்தனை திருமண மண்டபம் இருக்கோ அதுல எண்பது சதவீத திருமண மண்டபம் வெள்ளாளரோட திருமண மண்டபம். நீங்க அடைச்சிட முடியுமா? சாது மிரண்டால் காடு கொள்ளாது, வெள்ளாளர் அடித்திரண்டானா இந்த நாடு தாங்காது. தமிழக முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுக்கு எங்க சொல்றோம்? என்ன உங்களுக்கு அவ்வளவு மெத்த போக்கு என்ன? நீட் தேர்வுல நீட் தேர்வுல உயிரிழந்த பெண்ணுக்காக நீங்க எத்தனை கிலோமீட்டர் நடந்து போனீங்க? நீடாமங்கலத்துல இருந்த அப்பு என்கிற ஹரிகரனுக்கு உங்க கட்சிக்காரவங்க யாராவது வந்து அஞ்சலி செலுத்துறாங்களா சொல்லுங்க. நீங்க எதுக்கு கட்சியில இருக்கீங்க? எதுக்கு கட்சியில இருக்கீங்க நீங்களா? அண்ணா திமுக, திமுக, பிஜேபி, நாம் தமிழர் சொல்லி வெக்கமான உங்களுக்கு உங்க மரணத்துல படுகொலை செய்யப்பட்ட வெட்டி சிதைச்ச மரணத்துல ஒரே கட்சிக்காரன் வந்து உங்களுக்கு கலந்துக்கிட்டானா? அப்படி கலந்துக்கிட்டானா சொல்லுங்க. இந்த ஊர்ல மொட்டை அடிச்சு நான் போறேன். எத்தனை பதவிகள் இருந்த எத்தனை பதவிகளை உருவாக்குறது யாரு இங்க? ஒரு மந்திரியை உருவாக்குறது வெள்ளாள, ஒரு மாவட்ட செயலர் உருவாக்குறது வெள்ளாள, ஒரு நகர செயலர் உருவாக்குறது வெள்ளாள. இருபத்தி ஒன்பது தகுதி தொகுதியில தென் மாவட்டத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சிக்கு வெற்றிக்காக ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டது என் தலைவர் அண்ணா சரவணன். இன்னைக்கு இந்த மு க ஸ்டாலின் சிஎம் பதவியில உட்கார்ந்துருக்காருன்னா அது வெள்ளாள போட்ட பிச்சை தெரியுமா? வெள்ளாளோட ஓட்டு வேணும் உனக்கு, வெள்ளாளோட வாக்கு வேணும், வெள்ளாள நாயா உழைக்கணும், பல்வேறு பதவியில உனக்கு பதவி கொடுக்கணும். ஆனா வெள்ளாளன் மட்டும் இங்க படுகொலை நடந்துகிட்டே இருக்கணும்.
யார் ஆண்மகன் வெள்ளாள படுகொலை பண்ணுன்றீங்களா? வாங்கடா பண்ணி பார்ப்போம் வாங்கடா. எவ்வளவு பண்ணுவீங்க நீங்க? ரெண்டரை கோடி வெள்ளாள பண்ணுவீங்களாடா? இல்லை பிள்ளை பிள்ளைங்கிற உங்க பிள்ளை பட்டம் தானே தெரியும். இங்க இருக்கிற நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொங்கு வேளாள கவுண்டர்ல இருந்து, சோழிய வேளாளர்ல இருந்து, துணை வேளாளர்ல இருந்து, பாண்டிய வேளாளர்ல இருந்து, வெத்தலைக்குடி வேளாளர், வீரக்குடி வேளாளர், நாற்பது உறுப்பினர்களை வேளாளர் உங்களுக்கு வரலாறு தெரியுமாடா? நாங்கள் எவ்வளவு தாண்டா பொறுமையா போடுவோம் உங்கள்கிட்ட? நாங்க என்னமோ பாசித்து பாகிஸ்தான் வந்து புரட்சியாளர் வந்துருக்கோங்க. ஏய், நாங்க போட்ட பிச்சரா தெலுங்கு எங்க நாட்டை நீங்களாம் ஆள்றீங்கடா. வெள்ளாளம் போட்ட பிச்சரா. இந்த தமிழை பாதுகாத்தது யாரா? வெள்ளாளன்டா. இன்னைக்கு பாஜக காரன் வந்தானா வெள்ளாள குழி தோண்டி புதைக்கிறான். திமுக காரன் வந்தானா வெள்ளாள குழி தோண்டி புதைக்கிறான். அண்ணா திமுக காரன் வந்தானா வெள்ளாள குழி தோண்டி போட்டு புதைக்கிறான். இவ்வளவு நாளைக்கு புதைப்பீங்க நீங்க? இப்படியே பண்ணி தாண்டா வேளாளர் பிரச்சனையில நீங்க சீண்டி பார்த்ததாண்டா தமிழ்நாட்டுல நீங்க வெள்ளாள கொந்தளிச்சு நிக்கிறான். டேய், தமிழ்நாட்டுல இன்னைக்கு உங்களை அகற்றத்துக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எடப்பாடியை அகற்றிட்டு இருபத்தி ஒன்பது தொகுதியில உங்களை வேலை பார்த்த ஆட்சி அமைக்க தெரிஞ்ச எங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல வெள்ளாளனை திரும்ப ஆள வைக்க முடியும். நினைப்பு வச்சுக்க. ஏதோ இங்க உட்காந்துக்கிட்டு நாங்க அமைதியா போயிட்டு இருக்கோம்னு சொல்லி உன் மெத்தனை போக்கால மிரட்டலுக்கெல்லாம் உருட்டலுக்கெல்லாம் இங்க ஒருபோதும் வெள்ளாள பயப்பட மாட்டான். நட்புக்கு சாதி நட்பு சாதி தான். கள்ளருடையும் அகமுடையருடையும் வன்னியருடையும் பள்ளருடையும் பறையருடையும் தமிழ்நாட்டுல ஒரு நாற்பது ஆண்டு காலம் எண்பது ஆண்டு காலம் ஒரு சாதி நண்பன் ஒருவராக இருக்கானா அது வெள்ளாளனா மட்டும் தான் இருக்க முடியும். சொல்ல முடியுமா? இல்லைன்னு அறுபது ஆண்டு காலம் ஒரு பள்ளரும் வெள்ளாளரும் வாழ்ந்து நட்போட வாழ்ந்த வரலாற்றை இங்க மேலே போட்டு பேச முடியும். என்னால ஆதாரமா நிரூபிக்க முடியும். வேற எந்த சமூகத்தாலையும் நிரூபிக்க முடியுமா? ஒரு கள்ளரும் ஒரு வெள்ளாளரும் அறுபது எழுபது ஆண்டுகளாக நட்பு சமூகமாக வாழ்ந்த வரலாற்றை சொல்ல முடியும். வேற யாராலையும் சொல்ல முடியுமா? ஒரு அகமுடையாரும் ஒரு வெள்ளாளரும் எண்பது ஆண்டு காலமாக வாழ்ந்த வரலாற்றை சொல்ல முடியும். உங்களால யாராலையும் சொல்ல முடியுமா? பாவிகளா, கூடையே வச்சுட்டு உங்களுக்கு போஸ்ட் விட்டு உங்களை வளர்த்த எங்களை ஈஸியா காயெண்ணெய் ஊத்தி படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. எவ்வளவு நாளைக்கு செய்வீங்க? எவ்வளவு நாளைக்கு செய்வீங்க? உங்கள்கிட்ட தான் ஆள் தூக்க அருவா இருக்குன்னு வச்சுக்கிட்டீங்களா? அருவா தூக்க நாங்களாம் இளைஞர்களை சொல்ல வேணாம் அமைதிப்படுத்தி வச்சிருக்கோம்டா. போராட்டத்துக்கு வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபா நோட்டீஸ் கொடுத்தாண்டா இவ்வளவு பேரு வாங்கன்னு சொல்லல. எல்லாரும் போராட்டத்துக்கு வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுவான். நான் மட்டும்தான் கூட்டத்துக்கு கூட்டம் வேண்டாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். எவ்வளவு பேர் வெளியில இருக்காங்க தெரியுங்களா? யாரையும் வர வேணாம், எனக்கு தேவை ஐம்பது பேர் வந்தா போதும். நீங்க என்ன புட்ட பேச்சு புட்ட மிரட்டல் மிரட்டிட்டு இருக்கான். கோவிந்தனை அறுத்து விட்டுட்டா அந்த குடும்பத்துல ஆள ஆள் இல்லையா? டேய் ஆடாடா, எங்க வீட்டு ஆடை இருக்கிறதுக்கு ஒரு வரலாறு பிறக்குண்டா நீங்க. ஏண்டா நீங்க ஆட்டை இருக்கிற மாதிரி எங்க ஹரிகரனை அறுத்துட்டா அடுத்தது கோவிந்தனா இருக்கிறோம்பிங்க, அப்புறம் அவர் பையன் வெங்கடேசனா இருக்கிறோம்பிங்க. டேய், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வெள்ளாளனுக்கும் ரெண்டரை கோடி வெள்ளாளன் பாதுகாப்பா இருக்காண்டா. இனி நீங்க தேவையில்லாம வெள்ளாளனை சீண்டு நினைச்சீங்கன்னா அப்புறம் நீ நடமாட முடியாது. நினப்பு வச்சுக்க. எங்களுக்கும் ஒரு பொறுமை உண்டு, எங்களுக்கும் ஒரு எல்லை உண்டு. வெள்ளாளன் நீ நினைக்கிற மாதிரி ஒன்றா சூடு சொரணை இல்லாம தாண்டி வாழலாம். இன்னைக்கு இந்த கூட்டம் மதியானம் ரெண்டு மணி வெயில்ல வந்து நிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு வெள்ளாளோட உணர்வை தெரிஞ்சுக்க. நான் நினைச்சிருந்தேன்னா இந்த முசுகுந்த நாடு முப்பத்தெட்டு கிராமத்துல இருந்து அறுபது பேர் வரேன்னாங்க. நான் வர வேணாம்னு சொன்னேன். ஏன் தெரியுங்களா? இந்த கூட்டம் வன்முறை இல்லாம நடக்கணும். அதுக்குதான் காவல்துறை டெல்டா மாவட்டத்துல வெள்ளாள மனு கொடுத்தானா அந்த வலுல நியாயமான நாடு. நான் என் வெள்ளாள தப்பு பண்ணானா உங்க சட்டம் பாயட்டும். அதுக்கு நான் என்னைக்காவது வந்திருக்கேனா? நான் வந்து அநாகரிகமான சமூகத்தை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேனா? நான் என்னைக்காவது அராஜக முறை நடந்திருக்கேனா? என்னைக்கு நடந்தது கிடையாது. பல்வேறு கட்டமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெள்ளாளனை சீண்டு சீண்டுனா இனி நாங்க விட மாட்டோம் விட மாட்டோம். இந்த சூழ்நிலைக்கு கொல்லப்பட்டு இன்னைக்கு எங்களுக்கு நீதி கிடைக்கல. இது வரைக்கும் பத்து மாசமா நீதி கிடைக்கல. இந்த நீதி கேட்டு நீதி கூட நீதி கூட
அப்பு என்கிற அதிகாரனுக்கு நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு. நடவடிக்கை, நடவடிக்கை. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அப்புக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அப்பு என்கிற அறிக்கை நீதி வேண்டும், அப்பு அறிக்கை நீதி வேண்டும். வஞ்சிக்காதே, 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 வெள்ளாளரை வஞ்சிக்காதே, வழக்கெடு, வழக்கெடு, கொலையாளி மீது நடவடிக்கை, கொலையாளி மீது வழக்கெடு.
சார், ஒரு மாநில தலைவர் வந்திருக்காங்க, ஒரு மாநில தலைவர் வந்திருக்காங்க. நாங்க அமைதியான முறை நாங்க பேசிட்டு இருக்கோம். நீங்க தேவையில்லாம எங்களை வந்து நீங்க வன்முறைக்கு தூண்டுறீங்க. ஒரு தலைவர் பேச.